ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. இது வந்து ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு தான். ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மற்றும் நம்மளோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து இதை கடைபிடிச்சா ரொம்பவே வந்து நல்லது. அதாவது பள்ளி நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சில அறிவுறுத்தல்கள் பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கு. பள்ளியினுடைய தினசரி நடவடிக்கைகளை முறையாக கண்காணிக்கணும். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கண்டிப்பாக இதை வந்து தலைமை ஆசிரியர்கள் மூலமாக, டீச்சர்ஸ் மூலமாக வந்து இதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லியும் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு ரீசண்டாக. ஸோ அதில் தான் வந்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி அவர்கள் வந்து சில விஷயங்களை அறிவுறுத்தி சொல்லியிருக்காங்க. இதில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியினுடைய மாநில திட்ட இயக்குனரான மா ஆர்த்தி, பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் ச கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் பு ஆ நரேஷ் உட்பட அதிகாரிகள் பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. கூட்டத்தில் அரசினுடைய நலத்திட்டங்கள், பொதுத் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள், பள்ளி பார்வை ஆய்வறிக்கை உட்பட பல்வேறு அம்சங்கள் பற்றி விவாதம் எல்லாம் நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் கூட்டத்தில் செயலர் மதுமதி அவர்கள் பேசியிருக்கிறப்ப என்னென்ன விஷயங்கள் வந்து அறிவுறுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் பள்ளி மாணவர்களினுடைய ஆதார் பதிவு பணிகளை டிசம்பர் மாதத்துக்குள்ளே வந்து முடிக்கணும். அதே போல் அவங்களுடைய வங்கி, தபால் நிலையங்கள் வாயிலாக தொடங்கப்படக்கூடிய சேமிப்பு கணக்கு பணிகளை கண்காணித்து அதையும் வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகளில் இடைநிற்றலை தவிர்க்கிற விதமாக நீண்ட காலமாக விடுப்பில் உள்ள மாணவர்களை கண்காணித்து அவங்கள மீண்டும் பள்ளிகளில் சேர்க்கிறதுக்கான நடவடிக்கையை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா பாலியல் சார்ந்த அந்த குற்றங்கள் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ பாலியல் சார்ந்த குற்றங்கள் நடைபெறாதபடி பள்ளியினுடைய தினசரி நடவடிக்கைகளை கண்காணிக்கணும். அப்போ இதுக்கு எல்லாமே வந்து ஒரே ஒரு தீர்வு என்னென்னா, எல்லாத்தையும் நம்ம சூப்பர்வைஸ் பண்ணிகிட்டே வந்து இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே, ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நொடியும் வந்து மாணவர்களை வந்து நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நடப்பு கல்வியாண்டில் பாடத்திட்டங்களை நிர்ணயம் செய்யப்பட்ட கால அவகாசத்துக்குள்ளே முடிச்சுட்டு அவங்களுக்கான ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் வந்து சரியாக நடத்தணும். அதே போல் வந்து 10th +2 வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்கிறதுக்காக படிப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் மேலே ஒரு தனியான கவனம் வந்து செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒன்லி டீச்சர்ஸ் மட்டுமோ இல்லை வந்து ஹெட்மாஸ்டர்ஸ் மட்டுமோ இல்லை முதன்மை கல்வி அலுவலர்கள் மட்டுமோ வந்து ஸ்டெப் எடுத்தால் பத்தாது. அப்போ மாணவர்கள் வந்து பள்ளியிலையும் நேரத்தை செலவிடுற மாதிரி வீட்லேயும் நேரத்தை வந்து செலவிடுறாங்க. அதே போல் டியூஷன் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அஸ் அ பேரண்ட்ஸும் வந்து ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து பிள்ளைங்களை கண்காணிச்சுட்டே இருக்கணும். ஸோ ஸ்கூலில் விட்டு வீட்டுக்கு வந்தாங்களா, என்னென்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்களா, இல்லை வேறு எங்கே போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து கண்காணிப்பு கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் லோயர் கிளாஸஸ்னால் 1 to 5 வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இருக்காங்க.
மாலையில் வந்து ஸ்கூல் முடிஞ்ச பிறகு இல்லம் தேடி கல்விக்கு வந்து வராங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம மாணவர்கள் மேலே தனி கவனம் வந்து செலுத்தணும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரே ஒருத்தவங்களுடைய பொறுப்பு கிடையாது. இது வந்து மாணவர்கள் மேலே அக்கறை உள்ள யார் வேணாலும் இந்த பொறுப்பை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். எப்போவுமே வந்து நம்ம பிள்ளைங்க மேலே நம்ம கவனம் செலுத்திட்டே இருக்கணும். அதுவும் தனியாக ஒரு கவனம் வந்து செலுத்தணும். ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்து காமிப்பாங்க. சில பேர் வந்து ஊக்கம் கொடுத்தா தான் வந்து படிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தவங்க மேலேயும் தனி கவனம் செலுத்துகிறப்ப தான் அப்போ இவங்களுக்கு வந்து என்ன தேவைப்படுது, இவங்க எப்படி வந்து நம்ம எடுத்து சொன்னால் படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை நம்ம தான் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும். அவங்களுக்கு வந்து அறிவுரைகள் எல்லாத்தையும் வந்து சொல்லி நல்ல நிலையில் அவங்கள வளர்த்து விடணும். நன்றி.